நீங்க இருங்க, உங்க பிள்ளைகள் போராடி பெறுறோம், தைரியமா இருங்க. இப்ப நீங்கெல்லாம் கல் இறக்கும் போது தானே பிரச்சனையா இருக்கு. நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னோன்னே எங்க அண்ணங்கெல்லாம் தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பேட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு.
உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் நானே ஏறி கல் இறக்குறேன், எவன் தடுப்பான்னு பார்ப்போம் அப்படின்னு அறிக்கை விட்டிருந்தாரு. இப்போ அந்த அறிக்கையை பிடிச்சிக்கிட்டு சில திராவிட கூட்டம் வந்து பனைமரம் ஏறலாமா, ஒரு தலைவர், ஒரு அரசியல் தலைவர் பண்ணக்கூடிய காரியமா இது, இவர் போய் கல் குடிக்கிறது போதாதுன்னு சின்ன சின்ன குழந்தைங்களாம் தாய்மார்கள் கல் குடிச்சு பழக்கிறாங்க, இது குடிகார தமிழ்நாடாக மாறிடாதா அப்படின்னு ஒரு பக்கம் பொங்குறாங்க அந்த தற்குறிங்க. இன்னொரு பக்கம் பனைமரத்துக்கள் போதை தான்,
இருக்கிறோம். கல்லு வேறு, பிராந்தி வேறு, வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. This percentage. இது எட்டு பர்சன்ட் இருக்கும் கல், இது குவார்ட்டரில் பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருக்கும். அதான் this is difference.
TASMAC விற்கிற சாராயத்துக்கும் கல்லுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. பனைமரத்து கல்லில் ஏழு சதவீதம் ஆல்கஹால் இருக்குதுன்னா சாராயத்தில் பன்னெண்டு சதவீதம் பாஞ்சு சதவீதம் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இது ஒன்றும் உணவுலாம் கிடையாது. சில அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க அரசியல் தேவைக்காக பொய்யான கருத்து பரப்புறாங்க. உணவில் ஒரு பங்குன்னு சொல்கிறாங்க, உடம்புக்கு நல்லது கல் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த தடையை நீக்கணும்னு சொல்லி பல போராட்டம் பண்ணுறாங்க. அதனால இந்த திராவிட அரசு கல்லுக்கு இருக்கிற தடையை நீக்கக்கூடாது அப்படின்னு புதியதமிழகம்கட்சி ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறாரு. சரி ரைட்டுங்க, அது வந்து தடையை வந்து நீக்க வேண்டாம். எப்போ வந்து டாஸ்மாக்கை மூட போகிறாங்க? நீங்கள் எப்போ உங்கள் பகுதியில் இருக்கிற டாஸ்மாக்கெல்லாம் உங்கள் கட்சி தொண்டர்களை கூப்பிட்டு போய் அடித்து நொறுக்க போகிறீங்க? ஏன் அதை குடிச்சிட்டு எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கிறானா? அதெல்லாம் உங்களுக்கு போதையே இல்லையா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நடக்கிற குற்றத்துக்கு ஆரம்ப புள்ளி டாஸ்மாக் இருக்கிற சாராயம் தான், கஞ்சா தான். இதை விட மீறின போதே அந்த கல் ஆயிருமா? எந்த அடிப்படையில் பனைமரத்தோட இயற்கை பானத்தையும் இந்த திராவிடர்கள் உருவாக்கின சாராயத்தையும் ஒப்பிட்டு பேசுறீங்க? கல்லை குடிச்சு செத்தவன் எவன்? கல்லை குடிச்சு குடும்பத்தை நடுத்தருவில் விட்டது எவன்? ஆனால் சாராயத்தால் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. சாராயத்தை குடிச்சு அவன் குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுருக்குறான். பல தாய்மார்கள் தாலி எடுத்துருக்குறாங்க. குடிச்சு குடிச்சு வாழ்க்கையே போச்சு, ஒரு வம்சமே போயிருச்சு. ஒத்த பிள்ளையை பற்றிவங்க எல்லாரும் குடிக்காரான்னு சொல்கிறாங்க. சொல்கிற பேச்சை கேட்காம போய் குடிச்சிட்டு போதை தலைக்கு ஏறி அஜித்தா மாதிரி பைக் ரேஸ் விட்றானுங்க. நின்றுட்டு இருக்கிற லாரி பஸ்ஸுன்னு பார்க்காம கொண்டு அடியில் பார்க் பண்ணுறான். குமிஞ்சு பார்த்தா கரப்பாம்பூச்சிடம் கமுந்து கிடக்குறான். அவனை போஸ்ட்மார்ட்டமே பண்ண தேவையில்ல, பொட்டணம் கட்டி என் வீட்டில் கொடுத்துட்டு வந்துடலாம். அவ்வளோ அந்த போதை வந்து மூளையை வேலை செய்யுது. ஒரு கட்டிங் குடிச்சிட்டு அடுத்த கட்டிங் எப்படி குடிக்கலாம், எவனை ஆட்டையை போடலாம், ரோட்டில் போகிற யாராவது பெண்கள் செயினாக இருக்கலாம். ஏன்னா அவன் குடிச்சே அவனோட அந்த மெயின் செட் உருவாயிருது. பல கேஸு குடிச்சுக்கிட்டு போய் தான் பல கேஸ் வாங்குறானுங்க. போதை இல்லாமல் ஒருத்தவரோட ஒருத்தன் பண்ணுறது இல்லை. அவ்வளோ பெரிய விஷம் மனித இனத்துக்கே எதிராக நிற்கிறது இந்த சாராயம். அதை வாழ வைக்க பனைமரத்தை அழிக்கிறானுங்க இந்த திராவிடர்கள். அற்ப காசு, அந்த காசுக்காக ஒரு வரலாறையே அழிக்க துடிச்சிட்டு இருக்கிறானுங்க இத்தனை ஆண்டு காலமா. இதை விட நம்மளோட வரலாறே நம்மளுக்கு தந்தது பனை ஓலை தானே. அதில் இருக்கிற எழுத்து தானே பார்த்து படித்தாங்க. திருவள்ளுவரே திருக்குறளை கொடுத்தது பனை ஓலையில தானே கொடுத்தாரு. எழுபது காலகட்டத்தில் இருக்கிற எல்லோருக்கும் ஜாதகமே பனை ஓலையில தானே எழுதுனாங்க. அப்போ பனை மரத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அழியாத ஒரு பொக்கிஷம் பனைமரம், பனை ஓலை, அதில் எழுதுனா காலத்துக்கும் நிலைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலேயே யோசித்து அந்த மரத்தை கண்டுபிடிச்சி அது நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமாக திருப்பி நம்ம கையில் கொடுக்குறாங்கல்ல. அதை அற்ப காசுக்காக இவனுங்க விற்கிற சாராயத்துக்காக பனை மரத்தையே அழிக்கணும்னு இந்த திருட்டு திராவிடம் எவ்வளோ வேலை பார்த்துருக்குது. அதை மீட்டெடுக்கணும்னு நம்ம போராடிட்டு இருந்தா வரவன் போறவனும் திமுக வாயை வாடகைக்கு விட்டுட்டு நீங்கள் போய் பனைமரத்து கல்லையும் அந்த திராவிட கூட்டம் விற்கிற சாக்கடை சாராயத்தையும் ஒன்றா வச்சு பேசுறீங்க. பனைமரத்தை நம்பி எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. தினம் தினம் போராட்டம், ஆர்ப்பாட்டம், நிம்மதியான வாழ்க்கையே இல்லை. மீறி மரம் ஏறி முட்டி கட்டினா அங்கே இருக்கிற காவலாளிங்க போய் அதை அடித்து உடைக்கிறது, அவங்கள அவதூறாக பேசுறது. மீறி இவன் ஏறினான்னு வச்சுக்காங்களே, வாரம் ஐயாயிரம் கொடு பத்தாயிரம் கொடுன்னு தமிழ்நாடு முழுவதும் பணம் வாங்கிட்டு தான் விட்றாங்க சில பேர்த்த. அவனுக்கு என்ன வருமானம் வந்துடும்? உசுர பணையை வச்சு பனைமரம் ஏறினா நோவாமல் உக்காந்துட்டு இருக்கிற இந்த காவல்துறைக்கு வாரம் வாரம் பணம் கொடுக்கணும். ஆனால் பப்ளிக்கே கவர்மெண்டே விற்கும் சாராயம். அதெல்லாம் நம்ம கிட்ட வாங்குறது பத்து குடி இருபது குடின்னு. ஆனால் அதுதான் கரெக்டான விலையில விற்கிறானுங்களா? ஒரு பாட்டில் உற்பத்தியே வந்து ஒம்பது ரூபா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா தான். அது அநியாயத்துக்கு நூற்றம்பது நூற்றி எழுபது இரநூறுன்னு விற்கிறது இல்லாமல் நம்ம கிட்ட பத்து இருபதுன்னு பிச்சை எடுக்கிறது. இது இல்லாமல் தனியாக இவனுங்களை தயாரித்து கள்ளச்சந்தையில் விடிய விடிய ஓட்டுறானுங்க. இவனுங்களே சில தனியார் பார் பினாமிகளை நடத்தி அதில் ரொம்ப அதிக விலை உச்ச விலையை வச்சு விற்கிறானுங்க. இவ்வளவும் அற்ப காசு தாங்க இந்த திராவிடம் செய்யுது. அதெல்லாம் யாருக்கும் இங்கே தப்பு இல்லை. அதெல்லாம் வந்து தடுக்கணும்னு ஒரு அக்க அதை தடுக்கணும்னு ஒரு அக்கறை அக்கறையோட அந்த கிருஷ்ணசாமி வாழ்கிற பகுதியில் இருக்கிற ஒயின் ஷாப்லாம் அடித்து நொறுக்க மாட்டார். இப்போ பனை மரத்துட்டு வந்து தான் நிற்பாங்களாம். பனை மரம் என்ன பண்ணுச்சு உங்களை? பனை மரம் வாழ வச்சிருக்குது எல்லாத்தையும்.
நம்மளுக்கு பொக்கிஷமே பனைமரம் தான். நம்மளோட வரலாறை தந்ததே வந்து கல்வெட்டு ஓலைச்சுவடி தான். திருக்குறளே நம்மளுக்கு தந்தது ஓலைச்சுவடி தான். அப்படியாப்பட்ட ஒரு பனைமரத்தை போய் நீங்கள் இந்த சாக்கடை சாராயத்தோட இணைச்சி பேசுறீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய அரசியல்வாதி, உங்களுக்கு அறிவு இல்லை, ஏதாவது தெரியாமல் வாய் விட்டுறலாமா? ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர் அரசியல் மேடையில் பனைமரத்தை பற்றி எவ்வளோ விளக்கம் கொடுக்குறாரு, அதில் எவ்வளோ லாபம் நம்மளால் எடுக்க முடியும், அதில் அத்தியாவசிய பொருள் எவ்வளோ கிடைக்குது. பதநீர், பதநீர்லேருந்து நம்ம வந்து வெல்லம் காய்ச்சலாம், கருப்பட்டி காய்ச்சலாம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வீடே வந்து பனை ஓலையில் போட்டது தான். எவ்வளோ விஷயம் நம்மளோட சேர்ந்து இணக்கமாக இருக்கிற அந்த பனை மரத்தை கொச்சப்படுத்தி பேசுகிறீங்க. இவர் ஏதோ தெரியாமல் ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டுக்கு ஏதோ ஐடியா போட்டார் போல, அதனால திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறாரு. அப்பட்டமாக அவர் வந்து பொய் பேசுறாருன்னு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு மனிதனை கேட்டிங்கன்னா கூட பனைமரத்தோட நன்மையை சொல்லிடுவாங்க. எனக்கு அடி வேர்லேருந்து உச்சி நுனி வரலும் நம்மளுக்கு எவ்வளவோ தேவைப்படுற பொருள் அது கொடுக்குது. பனங்கற்கண்டு, கருப்பட்டி, பதநீர், ஓலை, பனை ஓலை விசிறி, பனை ஓலை பாய், பனை ஓலை நார், என்னங்க அதில் குறையா இருக்குது? அவ்வளவும் கிடைக்குது. அது நம்ம வரலாறு கொடுத்த பனை ஓலை. இந்த திராவிட வரலாறு என்ன தெரியுமில்ல? சரக்கு பாட்டிலு, டம்ளாரு, ஊறுகாய் பாக்கெட்டு, மிச்சர் பாக்கெட்டு. இந்த பூமியை வந்து முழுக்க முழுக்க தண்ணியை உள்ளே கொண்டு போய் மேலே தடுக்கிறது இந்த திராவிட சாராயமும் அதோட குப்பையும் தான். இந்த ஒரு சின்ன அடிப்படையோடு இல்லாமல் வாய் விட்டு போறாரு. சரி விடுங்க, அவர் வந்து வாய்க்கு வாடகை விட்டுட்டாருன்னு தான் நம்ம நினைக்கணும். இல்லை தெரியாமல் ஏதாவது சொல்லிட்டாரா? தெரியாமல் வாய் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு அரசியல்வாதி. சரி, அவருக்கு என்ன கஷ்டமோ. ஆக மொத்தத்தில் அண்ணன் சீமான் முடிவெடுத்தது தான், பனை மரம் நான் ஏறுறேன், கல்லை இறக்குறேன், தடையை உடைக்கிறோம், யார் வந்து தடுப்பாங்கன்னு பார்ப்போம். அடுத்த ஆண்டிலிருந்தாவது கண்டிப்பாக இந்த பனைமரத்து கல்லுக்கு தடையை முழுமையாக நீக்கணும். அதை நம்பியே வாழ்கிற அந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கணும். திராவிட சாராயத்தை ஒழிக்கணும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.
கல் நம்முடைய உணவு, கல் நம்முடைய உரிமை. அதை இறக்குகிற அனுமதியை போராடி பெற வேண்டியது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருடைய கடமை. அதை செய்ய போராடுகிற ஒவ்வொருவருக்கும் தோளுக்கு தோளாக துணை நிற்க வேண்டியது Naamtamilarkatchi பிள்ளைகள் எங்களுடைய பிறவி கடமை. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம்.